ஹலோ மக்களே, மாயா சின்னு செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ரகுராமுக்கு இந்த மாதிரி நிலைமை ஆயிட்டேன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாம் குலதெய்வ கோயிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வரலான்னு யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் போதே அவங்க குலதெய்வ ஃபோட்டோவும் கீழே விழுந்து வழக்கு எல்லாம் கீழே விழுந்துருது. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம பாட்டியும் என்னது இது அபசகுணமாக இருக்கே, என்ன பண்ணுறது, குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆயிட்டேன்னு ஒரு யோசனையிலே இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம தானாவும் இன்னொரு பக்கம் கதிருக்கு உடம்பு சரியில்லாமல் போக அவங்களே அந்த சிலிண்டரெல்லாம் டெலிவரி பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதை ஒரு சைட்ல இருந்து பார்த்த நம்ம ரகுராமும் தன்னோட பொண்ணு இவ்வளோ தனியாக இருந்து கஷ்டப்படுறாளேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரியே இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே குலதெய்வ கோயிலில் போய் ஒரு வழிபாடு போடலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகியும் அந்த மாதிரி ஒரு பொம்மையும் தயார் பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. ஜானகிக்கும் தனா கதிரை எப்படியாவது இந்த குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்கு. என்னதான் ஆசையாக இருந்தாலும் அதெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி. அப்படியே வீட்டில் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடலான்னு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக அவங்க குலதெய்வ ஃபோட்டோவும் கீழே விழுந்து விளக்கும் கீழே விழுந்துடுது. அதை பார்த்துட்டு இருந்த பத்மா பார்வதியெல்லாம் என்ன நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஆயிட்டே, இப்படியெல்லாம் நடக்கிறது சரி இல்லையேன்னு சொல்லிட்டு பத்மாவும் சொல்ல, அதை கேட்ட நம்ம மணியும் என்ன பத்மா எப்போவும் இந்த மாதிரி தான் பேசிட்டே இருப்பியா அப்படின்னு நம்ம மணியும் பத்மாவை கேட்குறாங்க. அதை கேட்ட பாட்டியும் பத்மா சொல்கிறது ஒரு விதத்தில் கரெக்டாக தான் இருக்குது, இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ அபசகுணமாக இருக்க மாதிரி இருக்குது, எதையோ அவங்க சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டியும் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஜானகியும் என்னடா இப்படி ஆயிட்டே, அப்போ ஏதோ ஒரு குறை இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனாவும் கதிரும் வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. குலதெய்வ கோயிலுக்கும் எல்லாரும் போக நம்மளும் போக முடியுமா அப்படின்னு நம்ம தனாவும் யோசனையில இருக்காங்க. கதிரும் நாளைக்கு எனக்கு நிறைய ஆர்டர் இருக்கு, அதனால சீக்கிரமா தூங்கிட்டு எலும்பி எல்லா வேலையும் செய்யணும்னு நம்ம தனா கிட்ட சொல்றாங்க. அப்படியே நம்ம இந்த மாதிரி நிறைய ஆர்டர் வாங்கி கரெக்ட் டைமில் டெலிவர் பண்ணாதான் நமக்கும் நல்ல பேர் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆர்டரும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம கதிர் தனா கிட்ட சொல்லிகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம தனாவும் காலையிலேயே எலும்பி எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு நம்ம கதிருக்கு காஃபி குடிக்கிறதுக்காண்டி ரெடி ஆகுறாங்க. கதிர்கிட்ட காஃபி கொடுத்துட்டு எழுப்பி விடவும் நம்ம கதிர் எழும்புன மாதிரி இல்லை. வந்து பார்த்தாலும் அந்த காஃபி அப்படியே ஆறுன மாதிரி இருக்குது. என்ன கதிர் இவ்வளோ நேரம் தூங்க மாட்டானே, என்னவா இருக்கும்னு கதிர் பக்கத்தில் போய் பார்க்கும்போது கதிருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது.
என்னடா கதிருக்கு இந்த மாதிரி கொதிக்குதே, என்னவா இருக்கும்னு கதிரை எழுப்பி கேட்கவும், என்னால் கொஞ்சம் கூட முடியலை தானா, இப்போ என்ன பண்ணுறது, ஆர்டர் வேற நிறைய இருக்கு, இந்த ஆர்டரை நம்ம விட்டோன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த ஆர்டர் நமக்கு கிடைக்கிறதுல வாய்ப்பு கம்மியாயிரும், என்ன பண்ணதுன்னே புரியலை அப்படின்னு நம்ம கதிர் தனா கிட்ட புலம்பிட்டே இருக்காங்க. அதை கேட்ட தனாவும், நீ எதுக்குமே வருத்தப்படாத, எல்லா ஆர்டரும் நல்லபடியாக முடிக்கலாம், இப்போதைக்கு உன் உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு ஆறுதலாக பேசுகிறாங்க. அதை கேட்ட கதிர்க்கும் கொஞ்சம் கூட மனசு கேட்கல. தனா நீ என் பக்கத்துலேயே இருக்கிறியான்னு கேட்கவும், எப்பவுமே உன் பக்கத்துலேயே நான் இருக்கேம்மான்னு சொல்லி நம்ம கதிர்கிட்ட சொல்லிடுறாங்க. அந்த சீன் எல்லாம் பார்க்கும்போது செமையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். தனாவுக்கு மனசே கேட்கல. கதிர் ஏஜென்சி இப்பதான் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. அது மட்டும் இல்லாம கரெக்டா இந்த டைம்ல கதிர்க்கும் உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. இப்ப மட்டும் நம்ம டெலிவரியை விட்டுட்டோம்னா அடுத்து பெரிய ஆர்டர் கிடைக்கிறது கொஞ்சம் சந்தேகம் தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. கதிர்க்காக நம்ம தனாவும் சிலிண்டர் டெலிவர் பண்றதுக்கு ரெடி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். ரெகுராம இப்படியே வீட்டிலே இருந்தா சரியில்லைன்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கலான்னு வெளியில கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த சிவராமனும் என்னன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாமே அப்படின்னு நம்ம சிவராமன் கேட்கவும், ரெகுராமம் வீட்டிலே இருந்தால் தான் ஏதோ நோயாளி மாதிரி இருக்கும், வெளியில போனால் வேலையும் நடக்கும், அதே சமயத்தில் உடம்பும் நல்லா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும் அப்படின்னு சொல்லவும் ரெகுராமன் சிவராமனும் வெளியில கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கதிர் ஏஜென்சியில் உள்ள பார்ட்னரும் என்னடா இந்த கதிரை இன்னும் காணலையே, இன்னைக்கு நிறைய சிலிண்டர் டெலிவரி பண்ண வேண்டியது இருக்குன்னு எல்லா விஷயமும் அவனுக்கு தெரியுமே, அப்படி இருந்த பிறவும் இன்னும் வரலையே அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்காங்க. ஆர்டர் இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறமும் இவ்வளோ லேட் ஆகுதே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே நம்ம தனாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதை பார்த்த உடனே என்ன இங் நீங்க இங்க இருக்கீங்க, உங்க ஹஸ்பண்ட் எங்க அப்படின்னு கேட்கவும் தனாவும் கதிருக்கு ரொம்பவே உடம்புக்கு முடியல, காலையிலிருந்து அவனால எழும்ப கூட முடியல, அதனால தான் நான் இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அந்த ஆளும் என்ன நீங்க உங்களால என்ன பண்ண முடியும், ஏற்கனவே நிறைய டெலிவரி பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லவும் நம்ம தனாவும் நீங்களும் எதை பத்தியும் கவலைப்படாதுங்க, நான் எல்லா வேலையும் செய்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் அந்த சிலிண்டர் வண்டியை எடுத்துட்டு ஒவ்வொரு ஒரு வீடா டெலிவர் பண்ணதுக்கு போகலான்னு தயாராகிறாங்க. அதே சமயத்தில் ரகுராமன் சிவராமனும் ஒன்றா இருக்கும்போது கரெக்டாக ஒருத்தங்க வந்து அவங்கள்ட்ட என்னோட பொண்ணுக்கு விசேஷம் வச்சுருக்கேன், அதனால் எல்லாரும் குடும்பத்தோட வாங்க அப்படின்னு ஒரு இன்விடேஷனும் கொடுக்குறாங்க. அதை பார்த்து ரகுராமும் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியும் உங்கள் பொண்ணுக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி அனுப்பவும் சிவராமனும் ரகுராம் கிட்ட வந்து ஊரில் உள்ளவங்க எல்லாருக்குமே நீங்கள் உதவி செய்கிறீங்க, ஆனால் நம்ம தனாவை மட்டும் ஏன் ஏற்றுக்காம இருக்கீங்க, தனாவும் கதிரும் ரொம்ப நல்லவங்க தானே அப்படின்னு சொல்லவும் நம்ம ரகுராமும் அவங்க எல்லாம் நல்லவங்க தான், எனக்கு நல்லாவே புரியுது, என்னோட பொண்ணு இந்த மாதிரி செய்வான்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல, அவ இந்த மாதிரி கதிர் கூட போனது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அந்த கதிர் நல்லவன் கிடையாது, தனாவை எப்போனாலும் என்னோட பொண்ணை ஏற்றுப்பேன், ஆனால் அந்த கதிரை ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லவும் ஏன் அண்ணா இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு ரகுராம் கிட்ட சிவராமன் கேட்கவும் ரகுராமோ அவனால் என் பொண்ணு என்ன கஷ்டப்படுறா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம தனா அந்த சிலிண்டர் வண்டியை ஓட்டிட்டு வரதை ரகுராமும் சிவராமனும் சைட்ல இருந்து பார்த்துடுறாங்க. அதை பார்த்தோன்னே ரகுராமுக்கு அவ்வளோ கஷ்டம் ஆயிடுது. எப்படி நான் வளர்த்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு வேலை செய்துட்டு இருக்காளே, அந்த கதிர் என்னதான் செய்வானோ அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கிட்ட கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா, நான் சொன்னேன்ல, அந்த கதிர்னால தானே என் பொண்ணோட நிலைமை இந்த மாதிரி இருக்குது. அவ வீட்டில் இருக்கும்போது என்னெல்லாம் செய்தா, ஒரு வேலை கூட பண்ண மாட்டா, அவ்வளோ ராணி மாதிரி பார்த்துக்கிட்டே. இப்போ பார்த்தியா ஒவ்வொரு ஒரு வீடாக சிலிண்டரை தூக்கி டெலிவர் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு உதவி பண்ணக்கூட யாருமே இல்லை. எனக்கு இதெல்லாம் பார்த்தா கஷ்டமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கிட்ட கேட்குறாங்க. அப்படியே ரகுராமன் தனா இந்த மாதிரி செய்கிறாளே, எவ்வளோ கஷ்டப்படுறான்னு மனசுக்கு அவங்களுக்கு தாங்கவே முடியலை. அப்படியே வேற பக்கத்தில் உள்ள ஆள்கட்டியும் அங்கே பாருங்க, இன்னொரு பொண்ணு சிலிண்டர் டெலிவரி பண்ணதுக்கு தனியாட்டு சிலிண்டரை தூக்கிட்டு போறா, எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்களேன்னு சொல்லிட்டு சைடில் இருக்கவங்கள்ட்ட கேட்கவும் நம்ம தனாவுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு வேற ஆட்களும் வந்துடுறாங்க. தனாவுக்கு இப்போ கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கா. அந்த ஆட்களும் கொஞ்சம் வண்டியை தள்ளிவிட நம்ம தனாவும் அவங்க உதவியோட சிலிண்டர் எல்லாத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த சிவராமனும் என்னன்னா உனக்கு அவங்க மேலே உள்ள பாசம் குறையவே இல்லை, அப்படி இருக்கும்போது ஏன் மறைமுகமாக அவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க, நீங்களே அவளுக்கு உதவி பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுன்னா அவளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்லன்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட சிவராமன் கேட்குறாங்க. அதுக்கு ரகுராமன் தானா என்னைக்கா இருந்தாலும் என்னோட பொண்ணு தான், அதனால் அவளுக்கு ஒரு கஷ்டம் வந்துன்னா நான் அதை செய்வேன்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமன் கொஞ்சம் எமோஷ்னலாகவே பேசுகிறாங்கன்னே சொல்லலாம்.